மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேர மட்டும் வீராப்பா சொன்ன பத்தாதவர்களே செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியை ஒரு பாசிச அடிக்கடி ஆட்சி விடுத்துவிட்டு என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டானா போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்கிறேன்